யோபு அதிகாரம் பத்தொன்பது வசனம் இருபத்தி ஐந்து. என் மீட்பர் உயிரோடிருக்கிறார் என்றும் அவர் கடைசிநாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். யோபு கடந்து போன பாதை என்பது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு பாதை. அதில் ஒரு டென் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம வாழ்க்கையில் நடந்துச்சான்னு கேட்டால் கூட கேள்விக்குறிதான். ஏன்னா அவங்க அட் அ டைமில் எல்லாவற்றையுமே இழக்கிறாங்க. அண்ட் அவங்களுடைய சரீரத்தில் அவ்வளோ ஒரு பலவீனம். கீழே அப்படியே வாசிட்டு வரும்போது அவங்களுடைய பற்களை மூடுகிறதற்கு அவங்களுக்கு சதை இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு பாதையின் வழியாக தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமாங்க, இன்றைக்கும் நம்ம எவ்வளோ கடினமான பாதையில் போனாலும் நம்ம மறக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என்னுடைய பாதை வேணா இவ்வளோ கடினமாக இருக்கலாம், என்னுடைய சூழ்நிலைகள் இப்படி கொஞ்சம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கலாம், பட் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் அப்பா உயிரோடு இருக்கிறார். ஏதோ மரித்த ஒருவரை நான் நம்பிட்டு இருக்கல, ஏதோ ஒரு சிலையை நான் நம்பிட்டு இருக்கல, மரத்தால் உண்டாக்கப்பட்ட ஒரு வடிவத்தை நான் நம்பிட்டு இருக்கல. உண்மையுள்ள ஜீவனுள்ள ஒரு தேவனை நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசம் ஒரு நாளும் மாறாது. என் அப்பா என்னுடைய விசுவாசத்தை கனப்படுத்தும்படி என் அப்பா என் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். இந்த சூழ்நிலைகள் நிரந்தரம் இல்லை, இந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும். இந்த நிச்சயம் நம்ம எல்லாருக்குமே அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு நிச்சயம். ஏதோ இந்த உலகத்தில் வாழ்கிறோம், ஒவ்வொரு நாளும் வசனத்தை கேட்குறோம், அப்படியே போகிறோம், இல்லை, அதில் ஒரு வைராக்கியமாக இருக்கணும். நம்ம கடந்து போகிற பாதை, ஒரு பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது, இது என்னமா முடியுமோ அப்படின்னு கலங்கக்கூடாது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், பாவத்தை கண்டு ஓடணும். இது ரெண்டுமே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியது. நிறைய பேர் நம்ம வந்து பாவத்தை நோக்கி ஓடாமல், மீன்ஸ் பாவத்தை விட்டுட்டு ஓடணும். யோசேப்பு பாவத்தை விட்டுட்டு ஓடினாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாவம், ஒரு அசுத்தமான ஒரு காரியம், அதை விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஓடணும், அதிலிருந்து தப்பிக்கணும். ஆனால் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும்னு தான் கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா, ஒரு பிரச்சனை வருது, கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள, ஒரு குடும்பத்தாருக்குள்ள ஏதோ ஒருத்தவங்க எழும்பி ஒரு பிரச்சனையை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஆவியை கடிந்து ஜெபிக்கணும். எனக்கும் என் கணவருக்கும், எனக்கும் என் மனைவிக்கும், எனக்கும் என் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறாதபடிக்கு, எங்க வாழ்க்கையில எங்க குடும்பத்துல தேவ சித்தத்துக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற அந்த ஆவிகள், அந்த கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால அழிக்கிற அந்த பிசாசுக்கு, அந்த கிரியைக்கு எதிர்த்து நம்ம ஜெபிக்கணும்.
அந்த
நம்ம செய்யற தவறு என்ன தெரியுமா? யார் பலவீனமா இருக்காங்களோ, யார் மூலம் பிரச்சனை வருகிறதோ அந்த மனுஷரை நம்ம பகைப்போம். அந்த மனுஷரிடத்துல நம்ம பிரச்சனை பண்ணுவோம். அந்த மனுஷரிடத்துல நம்ம சண்டை போடுவோம். அதனால இன்னும் பிரிவினையும் பிரச்சனைகளும் ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர ஒரு நாளும் சமாதானம் வராது. ஆனா கர்த்தர் நமக்கு தந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் அப்பா எனக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை, அவர் மேல ஒரு விசுவாசம், ஏசப்பா என்கிட்ட இருக்கிறாங்க அந்த ஒரு பலன். நம்ம பயப்படுறோம்ல, அந்த வல்லமையை காட்டிலும், அந்த பிசாசுடைய கிரியைகளை காட்டிலும் இயேசு ரொம்ப பெரியவருங்க. நம்ம நினைக்கிறத விட அவர் பெருசா செய்வாங்க. நீங்க ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு பிரச்சனை வருது, அவங்க கிட்ட சண்டை போடாம அப்படியே அமைதியா இருந்துட்டு அந்த இடத்த விட்டு மாறி முழங்கால் படியிட்டு இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன்னு ஜெபிச்சு பாருங்க. அந்த மனுஷரே உங்களிடத்துல வந்து பேசுவாங்க. சமாதானத்துக்கு ஏதுவான காரியங்களை நீங்க பார்ப்பீங்க. அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்போ நம்ம அமைதியா இருந்து கர்த்தரிடத்துல போய் நம்ம அந்த ஆவிகளை கடிந்து ஜெபிக்கிறோமோ அப்பொழுது கிரியைகள் பார்க்க முடியும். அண்ட் நம்மளுடைய நாவு, நம்மளுடைய கண்கள், நம்மளுடைய பேச்சு எல்லாமே பரிசுத்தமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். பிசாசை எதிர்த்து ஜெபிச்சுட்டு இன்னொரு வீட்டில் போய் மற்றவங்களை குறித்து பேசுறது, மற்றவங்களுக்கு விரோதமாக கோல் மூட்டுறது, இப்படியெல்லாம் நம்ம இருக்கும்போது அவனுக்கு நம்ம இன்னும் வழியை ஓப்பன் பண்ணி உள்ளவான்னு நம்ம வழியை திறந்து நம்ம கொடுக்குற மாதிரி. அதனால ஏசப்பாவோட நடக்கிற பாதை என்பது ரொம்ப கேர்ஃபுல்லான ஒரு பாதை.
நம்ம
ஆராதிக்கிற இயேசு பரிசுத்தர். பரிசுத்தர் அப்படிங்கிற நாமத்தை யாருக்குமே கொடுக்க முடியாது ஏசப்பாவை தவிர. அவரை வர்ஷிப் பண்ணுற, அவரை நம்பி இருக்கிற நாமும் அவருக்கேற்ற அந்த பரிசுத்தத்தில் நம்ம மாறணும். நம்ம யாருமே பர்ஃபெக்ட் இல்லை தான், ஆனால் ஏசப்பா அப்படி பரிசுத்தமாக என் பிள்ளை இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
நமக்குள்ளேயும் அந்த ஆசை வரணும். தேவையில்லாத ஃபோன் கால்ஸ் எல்லாம் கட் பண்ணுங்க. உங்கள் நேரத்தை திருடுகிற மொபைல் ஃபோன்ஸ், உங்கள் நேரத்தை திருடுகிற மனிதர்களுடைய கேலி பேச்சுக்கள், இது எல்லாவற்றையும் விட்டு நம்ம ஓடணும். அதை அப்படியே தூரமாக வச்சிருங்க. கொஞ்ச நேரம் bible ஐ எடுத்துட்டு அதை மார்போடு அணைத்து அப்படியே உட்கார்ந்து ஏசப்பான்னு நினைங்க. அவரை மட்டுமே நினச்சிட்டு அப்படியே உட்காருங்க. முழங்கால் போட்டு கை தூக்கி ஜெபிக்கிறது அது ஒரு பாகம் என்றால், இதையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது, பகல்லையாக இருக்கட்டும், மதியான வேளை, சாயங்கால வேளை, இரவு நேரத்தில், எந்த டைமாக கூட இருக்கலாம். கொஞ்ச நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது, இல்லை கொஞ்சம் கவலையாக இருக்கிறீங்க, ஒரு மாதிரி சேடாக இருக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் bible ஐ எடுத்துட்டு ஏசப்பாவை நினச்சிட்டு அப்படியே மார்போடு அணைச்சிட்டு அப்படியே உட்காருங்களேன். ஆவியானவரே என்னை ஆளுகை செய்யுங்க, என்னை நடத்துங்க, என் கூட இருங்க. அப்படியே ஜஸ்ட் உங்களால் பேச முடியாட்டி கூட உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே ஏசப்பா கூட கனெக்ட் ஆகிற மாதிரி ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே உட்கார்ந்து பாருங்க. ஏசப்பாவை தியானிங்க. அவர் செய்த நன்மைகளை குறித்து யோசிச்சு பாருங்க.
உங்க வாழ்.
வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள், நீங்கள் ஒரு தவறு பண்ணியிருப்பீங்க, அதுலேருந்து அழகாக ஏசப்பா எல்லார் கண்களுக்கும் மறைத்து உங்களை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. யாருமே பார்க்காத ஒரு கொடுமையான ஒரு பாதையில் நீங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க, அதுலேருந்து ஏசப்பா உங்களை தூக்கி எடுத்திருப்பாங்க. ஏதோ ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனால் இன்னைக்கு கர்த்தர் அநேக விஷயங்களை உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி நினச்சி நன்றி அப்பா, இதை மட்டுமே சொல்லி பாருங்களேன். இன்றைக்கி உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்னா இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த தேவ பிரசன்னத்தை, கர்த்தருடைய அன்பை நீங்கள் பார்ப்பீங்க. இருதயத்தில் கை வச்சு போல்டாக சொல்கிறீங்களா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் அப்பா உயிரோடு இருக்கிறார். இந்த சூழ்நிலைகள் எதுவும் என்னை சேதப்படுத்த முடியாது. மனுஷ திட்டங்கள் அல்ல, தேவ திட்டம் என் வாழ்க்கையில நிறைவேறும். என் அப்பா எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறத சீக்கிரமா நான் பார்ப்பேன். ஆமேன். Have a wonderful day. God bless you.